உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். மந்த்ரா டிவியின் வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா சனி பகவானின் வக்ரம். இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்னு இருபத்தி எட்டு பிஎம் அப்ப ஸ்டார்ட் ஆகி நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஆறு ஐம்பது பிஎம்க்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் முடிவடைகிறது. இப்ப இந்த சனி பகவான் ஆப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரம் வாயிலாக டிராவல் செய்கிறாரு. அப்ப அந்த சனி பகவானுடைய வக்ர காலகட்டங்கள் ஆப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்ப துலாம் ராசி, அப்ப அந்த துலாம் ராசிக்கு சனி பகவான் யாருன்னா, சனி பகவான் துலாம் ராசியிலேயே உச்சம் அடையக்கூடிய கிரகம். அதனாலதான் துலாம் ராசியில பிறந்தவங்க நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் ஆப்பட்டது நேர்மையா இருப்பாங்க, சட்டத்துக்கு கட்டுப்படுவாங்க. அதே சமயத்துல அவங்க வந்து உழைப்பால முன்னுக்கு வரும்னு நினைப்பாங்க, அந்த உழைப்பும் நேர்வழியில் இருக்கும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட நியாயவாதிகள் தான் துலாம் ராசிக்காரர்கள். அப்ப அவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலகட்டங்கள் எப்படி இருக்கும்? அப்ப அந்த சனி பகவான் ஆப்பட்டது இப்ப ஐந்தாம் இடத்துல இருந்து வக்ரமாறாங்க. அப்ப அந்த ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருப்பதே துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பவர். அதே சமயத்துல அந்த ஐந்தாம் இடத்திலிருந்து சனி பகவான் வக்ரமாகி மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, தனது பத்தாம் பார்வை, இந்த பார்வையால சனி பகவான் ஆப்பட்ட அந்த பார்வை பார்த்து துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்லது செய்கிறாரு. அப்ப அந்த துலாம் ராசி வந்து பத்தாம் பார்வையாக அந்த சனி பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை, அதாவது குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப அதே சமயத்துல அந்த குடும்பஸ்தானத்தை அந்த சனி பகவான் பார்க்கிறாருன்னா, அந்த சனி பகவானோடு சேர்ந்து அந்த குரு பகவானும் ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறாங்க. அப்ப சனி பகவானும் வக்கரத்திலிருந்து பார்க்கிறாங்க, அந்த குரு பகவானும் ரிஷபத்திலிருந்து ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறாங்க. அப்ப இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அவங்க குடும்ப ரீதியாக பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு மனம் உடைந்து குடும்பம் பிரிஞ்சு டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்க போயிருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த பீரியட்ல அவங்க வந்து ஒண்ணு சேருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து அந்த டைவர்ஸுங்கிற பிரச்சனைக்கு போக மாட்டாங்க. அந்த மன கஷ்டங்கள் மனக்குழப்பங்கள் எல்லாமே தீரும். அப்போ அவங்க வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அது போக படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு அந்த ரெண்டாம் இடம் என்பது கல்வி ஸ்தானம். அப்ப அந்த கல்வி ஸ்தானத்தை அந்த குரு பகவானும் பார்க்கறதுனால, அந்த சனி பகவானும் வக்கர கதியிலிருந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஞாபக சக்தி வரும். படிப்புல தேர்ச்சி பெறுவீங்க. நீங்க நினைத்த இடத்துக்கு காலேஜில் கண்டிப்பாக சீட் கிடைக்கும். அதனால மாணவ மாணவிகள் கவலைப்பட வேண்டியது இல்லை. இது போக துலாம் ராசிக்காரங்க அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையில உயர் பதவி கிடைக்கும். அப்ப அந்த உயர் பதவி, உயர் அந்தஸ்து, உயர் கௌரவம் இதன் மூலியமாக துலாம் ராசிக்காரர்கள் இன்னும் ஒரு படி மேல வந்து சந்தோஷப்படுவாங்க. அப்ப எனக்கு வந்து நல்ல வேலை கிடைச்சிருக்குது, நல்ல பதவி கிடைச்சிருக்குது, அந்த பதவியில உயர்வு கிடைச்சிருக்குது அப்படின்னு சந்தோஷப்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இது போக பாத்தீங்கன்னா அந்த துலாம் ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாங்க. அப்ப அந்த ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமணங்கள் யார் யாருக்கெல்லாம் நடக்கவில்லையோ, அந்த திருமணத்துக்கோசரம் யாரெல்லாம் காத்துட்டு இருக்கிறாங்களோ, கடந்த காலத்துல தடைப்பட்ட திருமணங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு, சனி பகவானும் குடும்பஸ்தானத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பத்தை அமைத்து கொடுப்பார். உங்க குடும்பத்துல ஒரு நபர் அதிகமாவாங்க. அப்ப உங்க குடும்பத்துல கல்யாண கலை கட்டும். அப்ப டோட்டலா வந்து உங்களுக்கு அந்த கல்யாணம் ஆகல அப்படிங்கிற பிரச்சனை இனிமேல் இருக்காது, கண்டிப்பாக தீரும். அப்ப அது ஆணுக்காக இருந்தாலும் சரி, பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகும்.
அப்ப இது போக அந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அந்த குரு பகவான் அந்த சனி பகவான் ஆப்பட்டது பதினொன்னாம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து எந்த தொழிலை இதற்கு முன்னாண்ட அவங்க செய்யணும்னு ஆசைப்பட்டு காத்துட்டு இருந்தாங்களோ அந்த தொழிலை இந்த பீரியட்ல கண்டிப்பாக செய்யலாம். அப்படி செய்தாலும் நல்ல மாற்றங்கள் உருவாகும். அந்த தொழில் மூலியமாக நல்ல திருப்தி கிடைக்கும். நம்ம இவ்வளவு நாள் நினைச்ச தொழில், நம்ம ஆரம்பிக்கும் நினைச்சிட்டு இருந்த தொழில் இந்த காலகட்டத்துல நாம ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு கிடைக்கும். அப்ப இந்த பீரியட்ல உணவு சம்பந்தப்பட்ட தொழில் கண்டிப்பா நல்லா இருக்கும். டெக் டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். அது போக இங்க உள்நாட்டு வெளிநாட்டு வாணிப தொடர்புகள் இவங்களுக்கு நல்லா இருக்கும். கமிஷன் பேசிக்கில் தொழில் செஞ்சாலும் நல்லா இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க இந்த சனி வக்கர பயிற்சினால ஒரு படி உயர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக அவங்க கீழே போவதற்குண்டான வாய்ப்பே இல்லை. அப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த முழங்கால் சம்பந்தப்பட்டது, இந்த கணுக்கால் சம்பந்தப்பட்டது, இந்த கால் ஜாயிண்ட் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி பிரச்சனைகள், அதன் மூலியமாக மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த வாய்ப்புகள் இருந்துட்டாலுமே அந்த குரு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்த்ததுனாலும், உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்த்ததுனாலும், உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கறதுனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்போ என்னடா இது, நம்மளுக்கு மருத்துவ செலவே பார்த்துட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக நல்ல ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ துலாம் ராசிக்காரங்களாகப்பட்டது மருத்துவ ரீதியாக கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது போக துலாம் ராசிக்காரங்க அவங்க வந்து பார்க்க போன ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடம் என்னன்னா, கொடுக்கல் வாங்கல்ல நீங்க வந்து பார்க்க போனா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ உங்ககிட்டயே பணம் வாங்குவாங்க, அப்போ உங்ககிட்ட வாங்கி ஒரு டைம் கேட்பாங்க, அந்த டயத்துக்கு அவங்களால கொடுக்க முடியாது. அப்ப நம்ம ஏன்டா இவங்களுக்கு கொடுத்தோம், கொடுக்கும்போது சந்தோஷமா கொடுத்துருப்போம், ஒரு உதவி செய்யறா அப்படின்னு நினைச்சு கொடுத்துருப்போம். அது வாங்கும்போது நாம வந்து பல சித்திரவதைப்பட்டு பல குழப்பம் அடைஞ்சுதான் அந்த காசு நம்ம கைக்கு வரும். அப்ப அந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க.
இப்போ நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுடைய தலை எழுத்தை நிர்ணயம் பண்ணுவது உங்களுடைய தசாபுத்திகள் தான். அப்ப அந்த தசாபுத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகம் நீங்க பார்க்க விரும்பினால் பார்த்து சொல்றோம். நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.